அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் mayiladuthurai டவுனில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம். வடகிழக்கு கார்னர் பிளாட்டாக அமைந்துள்ளது. இடம் மொத்தம் அகலம் அறுபது அடி, நீளம் முப்பத்தி ஆறு அடின்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி இருக்குது. ரெண்டு பிளாட்டாக பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாம். வடகிழக்கு கார்னர் பிளாட்டாக இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸு, டியூப்ளஸ் ஹவுஸ்லாம் கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. டவுன் லிமிட்டில் வருது. வாஸ்துபடி வீடு கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே அமைந்துள்ளது. கார்னர் பிளாட்டாகவும் இருக்குது. சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம போஸ்ட் பண்ணுற சேல்ஸுக்குன்னு உள்ளது எல்லாமே இடம் வீடுலாம் பட்டா லேண்டு தான். வித்து கிளியர் டாக்குமெண்ட்டோடு தான் நம்ம சேல்ஸுக்கு ஒவ்வொரு வீடியோவுமே போஸ்ட் பண்ணுறோம். mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், ஜங்ஷன்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.